பொறுமை. Praise Lord. எளிதில் சினம் கொள்பவர் சண்டையை மூட்டுவர், பொறுமையை உடையவர் சண்டையை தீர்த்து வைப்பர். நீதிமொழிகள் 15:18. ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய பொறுமை நம்மிடம் காணப்படுகிறது என்றால் தூய ஆவியார் நம்மில் குடிக்கொண்டிருக்கிறார் என அர்த்தம். ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபப்படுகின்றோம், பதஷ்டப்படுகின்றோம். பொறுமை நம்மிடம் இல்லை என்றால் தூய ஆவியானவர் நம்மில் இல்லை என்பதுதானே உண்மை. நாம் எவ்வளவுதான் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கீழ்ப்படியாத பிள்ளைகளிடமும் பொறுப்பற்ற கணவனிடமும் வாயாடும் மனைவியிடமும் பாரபட்சமுள்ள உயர் அதிகாரிகளிடமும் பொறுத்து பொறுத்து சகித்து சகித்து ஒரு நாள் தாங்க முடியாமல் பொறுமையை இழந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிவிடுகின்றோம். ஆனால் புனித பவுல் சொல்கிறார், பிரதான பாவியாகிய என்மேல் ஆண்டவர் பொறுமையாயிருந்தார். 1 தீமோத்தேயு 1:15 மற்றும் 16 என்று. புனித பவுலே பாவி என்றால் நாம் புனிதர்களா? யோசிப்போம். ஆனால் குப்பையிலும் சேற்றிலும் அமிழ்ந்திருந்த பாவியாகிய நம்மேல் இரக்கப்பட்டு தன் இன் உயிரை தந்து நம்மேல் பொறுமையாயிருக்கிறாரே நம் இயேசு. அவரின் சீடர்கள் என அழைக்கப்படும் நாமும் அவரைப் போல நமக்கு துன்பத்தை தருபவர்கள் மேலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். முடியுமா? நிச்சயம் நிச்சயம். இது கடினமான காரியம். சிலர் சொல்வார்கள், சிஸ்டர் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். தினமும் குடிச்சிட்டு வந்து ரகலை பண்ணிக்கிட்டு அடித்து கேவலப்படுத்தி எங்கள் மேலே அவ்வளோ துன்பத்தை கொண்டு வரக்கூடிய எங்கள் கணவன் மேலே எப்படி நாங்கள் பொறுமையாக இருக்க முடியும்? பொறுமையாக இருன்னு சொல்கிறீங்களே, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு தானே? முடியலை, எங்களால் முடியலை என்று சொல்வதை தான் நாம் கேட்கின்றோம். அவர்கள் கூறுவதை நாம் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த பொறுமை மீறுதலின் முடிவு சண்டையிலும் குடும்பம் பிரிவதிலும் தான் போய் முடிகிறதே தவிர நிச்சயம் சந்தோஷத்தில் அல்ல என்பதை நாம் நினைக்க வேண்டும். இதற்கு மாறாக என்மேல் பொறுமையாயிருக்கும் என் தேவன் மேல், என் தேவனால் மனிதர்களின் மனதை மாற்றக்கூடிய என் தேவனால் என் கணவரை மாற்ற முடியும் என்ற விசுவாசம் மட்டும் இருந்தால் போதும். நிச்சயம் மனம் திருந்திய மனிதர்களை அவர்கள் கண்கள் காணும். தன்னை வழிபடுபவர்களை கொடுமைப்படுத்திய சவுலை ஒரு நொடியில் புனித பவுலாக மாற்றிய தேவனுக்கு மனிதர்களை மாற்றுவது லேசான காரியம். ஒரு பெண்ணின் சாட்சி இது. என் கணவர் 20 வருடமாக குடித்துவிட்டு வந்து என்னை மிகவும் கொடுமைப்படுத்தினார். அவர் குடித்துவிட்டு ரகளை பண்ணும் பொழுதெல்லாம் நான் ஒன்றும் பேசாமல் அதை அப்படியே, இயேசுவே, இந்த வார்த்தைகளை, இந்த செய்கையை உம்மிடம் அனுப்புகிறேன் அப்பா. உன் கண்ணீரை ஒரு குப்பையில் சேர்த்து வைத்திருக்கிறேன், அதற்கு சரி சமமாக உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று கூறியிருக்கிறீரே, அப்படியே இவற்றை என் காணிக்கையாக நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுவேன். நான் பேசாமல் இருந்தாலும் அதற்கும் அவர் அடிப்பார், உனக்கு திமிராய் என்று. அந்த உதையையும் அடியையும் ஆண்டவரின் பாடுகளோடு இணைத்து விடுவேன். என்ன ஆச்சரியம்! எதிர்பாராத வகையில் என் கணவர் திருந்தி என்னை விட அதிக பக்தியுள்ளவராக இப்பொழுது மாறிவிட்டார் என்று சொன்னது கண்ணீரை காணும் தேவன் பார்ப்பதோடு நின்று விடாமல் அதற்கு பதில் அளிக்கின்றவர் என்பதற்கான அருமையான சான்று இந்த பெண்ணின் சாட்சி. இதைத்தான் புனித பேதுருவும் 1 பேதுரு 3:1 கூறுகின்றார். இதை கேட்கும் பொழுது அநேகருக்கு பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம். அவர்கள் குட்ட குட்ட நான் குனிந்து போக வேண்டுமா, நான் ஒன்றும் ஒரு குப்பை அல்ல தூக்கி கொட்டுவதற்கென்று நினைக்கலாம். ஆனால் அன்பானவர்களே, பொறுமையோடு நம்மை துன்பப்படுத்துபவர்களை சகித்து கொள்வது நமது கோழைத்தனத்தை காட்டுவது அல்ல, மாறாக நம்மில் காணப்படும் இயேசுவின் குணத்தை பிரதிபலிக்கும் காரியம்தான் இது. ஆகவே எபிரேயர் 12:1 நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாய் ஓடக்கடவோம். ஒரு ரன்னிங் ரேஸ் நடக்கும் பொழுது எல்லாருடைய கண்களும் ஓடுபவர்களையே நோக்கி கொண்டிருக்கிறது போல நம்மையும் இந்த என்டையர் பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக ஓடி முடித்தோம் என்றால் வெற்றி கிரீடம் கொடுக்க இயேசு தயாராக காத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நம் வீட்டில் விதை விதைத்தால் அடுத்த உடனே அடுத்த நாளே அது செடியாகி மரமாகி பழம் தர வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டோம். அதற்கென்று ஒரு நேரம் காலம் இருக்கின்றது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அதே போல்தான் நாமும், இதோ நானும் என் பிரச்சனைகளை ஆண்டவர் முன் விதைத்திருக்கிறேன், என் கண்ணீர் என்ற நீரினால் அதற்கு நீர் ஊற்றி கொண்டிருக்கின்றேன், நிச்சயம் அதற்கு பலன் கிடைக்கும், பலன் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருந்தோம் என்றால் நிச்சயம் நமக்கு பலன் கிடைக்கும். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, பொறுமையின்மை என்ற பலவீனத்திலிருந்து நான் வெளியில் வர தேவையான பலத்தை நீர் எனக்கு தர வேண்டும் என உம்மை இறைஞ்சுகிறேன். ஆமேன்.